இது வெள்ளை யானை. இதுக்கு பேர் வந்து ஐராவதம்னு பேர்.
ஆ.
இந்திரனோட யானை தான் வெள்ளை யானைன்னு சொல்லுவாங்க. வெள்ளை யானை. இன்னொன்று வந்து வெள்ளை குதிரை வந்து அஸ்பரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
வெள்ளை யானையோட தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா பலம், தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வரும்.
ஆ, ஆ.
ஸோ வீட்டில் சில நேரங்களில் மனஸ்தாபத்தில் சில பேர் பிரிஞ்சிருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
யானை கிட்டத்தட்ட அதோட குட்டி அஞ்சு வருஷம் அது கூட வச்சுக்கும். அது எவ்வளோ பெருசாக இருந்தாலுமே உள்ளேயே வச்சிருக்கும் கூடியே.
சரி.
அந்த மாதிரி நம்மளோட பிரிஞ்சவங்க நம்ம கூடியே நம்ம சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கு இது வைக்கலாம். இது வந்து ஒரு தாந்திரிக சின்னங்கள் மாதிரி தான்.
ரைட். ஆ, ஆ.
வைக்கிறதுனால அந்த மாற்றங்கள் இருக்கும். பூஜை எதுவுமே தேவையில்லை, ஜஸ்ட் வச்சா போதும்.
இருக்கு. தேவை.
இதுக்கெல்லாம்
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கும் பொழுது ஆ- ஆந்தையோட இதுல தான் வச்சிருக்கோம்.
ஆந்தையில கொடுக்குறோம்.
ஸோ மறதி வராது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும். அந்த மாதிரி பேட்டர்ன்ல பண்ணிருக்கோம்.
இப்ப பசங்க படிக்கிற இடத்துல இதை வச்சுட்டோம்னா ஒரு பிளசண்டான ஃபீலும் கொடுக்கும்.
Okay, okay. ஓகே.
ஆந்தையை பார்க்கும்போது அவங்களுக்கு கல்வி திறனும் அதிகமாகும்.
இது ஆக்சுவலா ஒண்ணா வைக்கணுமா? ரெண்டா வைக்கணுமா?
ரெண்டு ரெண்டு
ரெண்டா வைக்கணுமா? எப்பயுமே இணையோட அஹ், வைக்கணும். ஏதோ குருதிரைக்கு கடிவாளம். ஆனா இந்த அரோனா மீனோட தன்மை என்னன்னா, இது காடுகள்ல எப்படி வளரும் கேட்டீங்கன்னா, தண்ணிக்குள்ள இருக்கிற இரையை சாப்பிடாது.
சொல்லுவாங்க. ம். ஆ, ஆ.
தண்ணிக்கு மேல இருக்கு இல்லைங்களா, வாயில இருந்து தண்ணியை மேல அடிச்சு அந்த இரையை கீழே விழ வச்சு சாப்பிடும்.
ஆ. ஓ! ஹோ! ஹோ! ஹோ!
கஷ்டம்னு தெரியும், டிஃபிகல்ட்டுன்னு தெரியும், அப்படியே எகுறும், எகிரி போய் சாப்பிட்டு வந்து விழும்.
ஆ. ஓகே.
ஸோ அந்த மாதிரி வாஸ்துன்றது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் கிடையாது, ஒரு பூதம். அதை நான் உங்களுக்கு அந்த வாஸ்து பிளேட்ல காட்டுறேன்.
ம், ம்.
ஸோ அது ஒரு பூதம். அந்த பூதத்தை வந்து நம்ம கரெக்டாக பண்ணலன்னா அது வீட்டை வந்து இது பண்ணிடும். ஸோ மீன் வந்து முருகனோடது.
ம். ஆ.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
இது வெள்ளை யானை. இதுக்கு பேர் வந்து ஐராவதம்னு பேர்.
ஆ.
இந்திரனோட யானை தான் வெள்ளை யானைன்னு சொல்லுவாங்க. வெள்ளை யானை. இன்னொன்று வந்து வெள்ளை குதிரை வந்து அஸ்பரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
வெள்ளை யானையோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா பலம், தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வரும். யானை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஜம்னு சொல்லுவாங்க, கஜமூர்த்தின்னு.
ம்.
ஸோ யானை வந்து இருந்தாலும் ஆயிரம் ஒன்று, இறந்தாலும் ஆயிரம் ஒன்று.
ம்.
யானை வாங்கினா யானை கட்டுறதுக்கு சங்கிலி வாங்க மறந்துட்டான் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆ.
ஏன் யானைக்கு எவ்வளோ கொடுத்தாலும் உள் வாங்கிட்டே இருக்கும். அதனால தான் விநாயகருக்கு இதோட முகம் வந்து ஓம்ன்ற தத்துவத்தை குறிக்கும். யானையோட நம்பிக்கை வந்து அது தும்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நம்பிக்கையோட வேலை செய்யறதுக்கு இந்த யானை வைக்கலாம்.
ம். யானை.
ஸோ இதுல வந்து நிறைய யானைகள் இருக்கும், அதை வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்க.
அழகு. அழகு, அழகு.
ஸோ அதே மாதிரி யானை குட்டியோட இருக்கிறது.
யானையும் குட்டியும்.
ஆ, ஆ.
ஸோ வீட்டில் சில நேரங்களில் மனஸ்தாபத்தில் சில பேர் பிரிஞ்சிருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
யானை கிட்டத்தட்ட அதோட குட்டி அஞ்சு வருஷம் அது கூட வச்சுக்கும். அது எவ்வளோ பெருசாக இருந்தாலுமே உள்ளேயே வச்சிருக்கும் கூடியே.
சரி.
அந்த மாதிரி நம்மளோட பிரிஞ்சவங்க நம்ம கூடியே நம்ம சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கு இது வைக்கலாம். இது வந்து ஒரு தாந்திரிக சின்னங்கள் மாதிரி தான்.
ரைட். ஆ, ஆ.
வைக்கிறதுனால அந்த மாற்றங்கள் இருக்கும். பூஜை எதுவுமே தேவையில்லை, ஜஸ்ட் வச்சா போதும்.
இருக்கு. தேவை.
இதுக்கெல்லாம் பூஜையே வேண்டாமா?
ஆமா.
எல்லாத்துக்குமே இப்படிதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொக்கு.
ஆ.
ஸோ இதுவும் ஒரு அடையாளம் தான். கொக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணியில இருந்துச்சுன்னு சொன்னோம்னா அமைதியாக நின்றுட்டே இருக்கும்.
ஆ.
அது இறை வர வரைக்கும் வெயிட் பண்ணும்.
ம்ஹ்ம்.
வந்தோடனே டப்புக்குன்னு பிடிச்சிடும். ஆனால் ஒரு தடவை பிடிச்சினா விடவே விடாது.
ஆமா. விடாது. ஆமா.
ஸோ நம்ம குடும்பம் வந்து ஆணும் பெண் இருக்கிறாங்கன்னா பெண் வந்து ஆணுக்கு அடிமைன்னு சொல்ல மாட்டேன், அன்புக்கு அடிமையா இருக்கிறது.
ம். ம், ம், ம்.
கணவனை மீறி எதுவும் இப்போ எனக்கு வருமானம் வருது, என் மனைவிக்கும் வருமானம் வருது, ஏங்க நான் இதை வாங்கலாம் இருக்கிறேங்க, நீங்க என்ன சொல்றீங்க வாங்கலாமா அப்படின்னு கேட்கறதுக்கும் ஏங்க நான் வாங்கிட்டேன் இது பாருங்களேன் அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
வாங்கிட்டேன். இது இன்ஃபர்மேஷன், அது வந்து ரிக்வெஸ்ட்டு.
ரிக்வஸ்ட். ஸோ அன்பான ரிக்வஸ்ட்.
ஆ.
ஸோ இந்த இது வைக்கும் பொழுது ரெண்டு பேரும் பாண்டிங் இருக்கும்.
வாண்டிங்க.
நீ பெரியவன் நான் பெரியவன்லாம் இல்லை, ஏங்க நீங்க வாங்க என் கூட வாங்குங்களேன், நான் ஒரு கடைக்கு இட்டுன்னு போறேன், இதெல்லாம் பாருங்க நல்லா இருக்கா, ஆ நல்லா இருக்குமா, ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்க மாதிரி தெரியுது, இன்னொரு நாள் வாங்கிக்கலாமா, ஏன்னா என்கிட்ட காசு இல்லை, ஏங்க என்கிட்ட இருக்குங்க நான் வேணா இப்போ கொடுக்குறேங்க, அப்படி அந்த மாதிரி விட்டு கொடுத்து போகிற தன்மை இந்த கொக்குக்கு வரும்.
கொக்கு.
ஒரு பேலன்ஸ்டான லைஃப்.
இது என்ன எதுல ப- செஞ்சிருக்காங்கம்மா?
வுட்டுமா இது வுட்டு தான்.
வுட்டு. ஓகே, ஓகே.
ஏன்னா டீக் வுட்டு, ரோஸ் வுட்டு அந்த மாதிரி இதில் தான் நம்ம பண்ணுறது மேக்ஸிமம்.
ஓ ஆ, ஓ ஓ.
இதுவே பார்த்தீங்கன்னா இந்த வுட்லேயே தான் இந்த பலகையும் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்நாக்ஸ் வச்சு கொடுக்குறோம்னா, ஏன்னா நம்ம அந்த மெட்டல் எல்லாம் பண்ணுறதோட மரத்துலேயே பண்ணிடுறோம்.
ஆ. மரத்துல. நல்லா இருக்கு.
ஸோ எல்லாமே நல்லா இருக்கும்.
அன்ஃபினிஷ்டு இது வுட்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கும் பொழுது ஆ ஆந்தையோட இதில் தான் வச்சிருக்கோம்.
ஆந்தையில கொடுக்குறோம்.
ஸோ மறதி வராது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும், அந்த மாதிரி பேட்டர்ன்ல பண்ணியிருக்கோம்.
இப்ப பசங்க படிக்கிற இடத்துல இதை வச்சுட்டோம்னா ஒரு பிளசண்டான ஃபீலும் கொடுக்கும்.
Okay, okay. ஓகே.
ஆந்தையை பார்க்கும்போது அவங்களுக்கு கல்வித்திறனும் அதிகமாகும்.
அது மாதிரி பெல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, எல்லாமே எல்லாமே பிராஸ்ல எல்லா ரூபத்துலையும் இருக்கும்.
ஆமா. இ- இதனோட வா இதனோட நாய்ஸ் நல்லதுன்னுவாங்க.
ஆமாம்,
ஏ, காத்துல இது இப்படி இப்படி ஆடும்போது
இது வந்து எல்லாமே பிராஸ்ல பண்ண இதுதாம்மா. உங்களுக்கு நல்லா இருக்கும் எல்லாமே. எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்குள்ள இருக்கிற ஃபீல் கொடுக்கும்.
சரி.
ஏன்னா அவ தான் கடையை நடத்துறா, அவ தான் எல்லாம் பண்றதுனால அவளுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி.
அதனால அந்த அம்மா வந்து நல்ல ஒரு வாசனையோட இப்போ கையை தூக்குனாவே
ஆமா
வாசனை வருது.
ஏகப்பட்ட வாசனை வருது நமக்கு.
ஆமா, நீங்க இப்ப ஹேண்ட் வாஷ் போட்டு நல்லா கையை அலம்புனதுக்கு அப்புறம் தான் நீங்க ஃபுட்டு சாப்பிட முடியும், அந்த மாதிரி இருக்கும்.
கையை அலம்புனதை சாப்பிடணும். ஓகே.
ஸோ இது வந்து குதிரைமா.
கீழே மீனுங்க.
குதிரை வந்து உங்களுக்கு வாஸ்து குறைபாடுகளை போக்குறதுக்குமா இது. இந்த குதிரை
இது ஆக்சுவலாக ஒன்றா வைக்கணுமா ரெண்டா வைக்கணுமா?
ரெண்டு ரெண்டு
ரெண்டா வைக்கணுமா. எப்பயுமே இணையோட வைக்கணும். ஏதோ குதிரைக்கு கடிவாளம்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
இவனுக்கு ஒரு கடிவாளம் போட்டால் தான் சரி வரும், அவன் வந்து அடங்கா குதிரையை ஓடிக்கிட்டு இருக்கானுவாங்க.
ம்.
எப்பயுமே ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு துணை கூட இருந்தாதான்
ம்.
இதுவும் வாஸ்து.
வண்டியை நம்ம நார்மலாக ஓட்டும் போது நல்ல வேகமாக ஓட்டுவோம்.
ம், ம்.
பின்னாடி யாராவது உட்காந்தாங்கன்னா ஸ்லோவாக ஓட்டுவோம்.
கொஞ்சம் ஆ கொஞ்சம் பார்த்து.
ஏன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு இல்லையா.
ஆ, ஆ.
அந்த மாதிரி எந்த ஒரு பொருள் வச்சாலுமே ரெட்டை இதுவாக வைக்கணும்.
ரெட்டை இதில் ரெண்டாவே இருக்குது மீன்.
ஆமா, இது வந்து அரோனா மீன் சொல்லுவாங்கம்மா, வாஸ்து மீன். வாஸ்து இப்ப மீன் வளர்க்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதை க்ளீன் பண்றது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் ஆனாலும்.
கஷ்டம். ஆமாம் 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 ஆமாம். ஆ.
ஆனா இந்த அரோனா மீனோட தன்மை என்னன்னா, இது காடுகள்ல எப்படி வளரும்னு கேட்டீங்கன்னா, தண்ணிக்குள்ள இருக்கிற இரையை சாப்பிடாது.
ம். ஆ, ஆ.
தண்ணிக்கு மேல இருக்கு இல்லைங்களா, வாயில இருந்து தண்ணியை மேல அடிச்சு அந்த இரையை கீழே விழ வச்சு சாப்பிடும்.
ஆ. ஓ ஓ ஓ ஆ.
கஷ்டம்னு தெரியும், டிஃபிகல்ட்டுன்னு தெரியும், அப்படியே எகுறும், எகிரி போய் சாப்பிட்டு வந்து விழும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி வாஸ்துன்றது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் கிடையாது, ஒரு பூதம். அதை நான் உங்களுக்கு அந்த வாஸ்து பிளேட்ல காட்டுறேன்.
ம் ம்.
ஸோ அது ஒரு பூதம். அந்த பூதத்தை வந்து நம்ம கரெக்டாக பண்ணலன்னா அது வீட்டை வந்து இது பண்ணிடும். ஸோ மீன் வந்து முருகனோடது,
ம் ஆ
மீன் வந்து முருகனோடது,
மச்ச அவதாரம் வந்து இவருக்கு இல்லையாப்பா?
பெருமாளுக்கு வரும்.
ஆ.
ஆனா மீன் வந்து முருகனை தான் குறிக்கும், ஐஸ்வர்யம்.
ஓ
அதனால தான் திருச்செந்தூர்ல ஒரு மீன் விடுற இதுவே இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மீன் வந்து முருகனோடது. குதிரை வந்து உங்களுக்கு ஐஸ்வர்யம். அதாவது நம்ம கார் வாங்கினா எத்தனை ஹார்ஸ் பவர்ல வாங்குனீங்க?
ம் ம்.
ஸோ நான் ரஜினி அவர் சொல்லியிருப்பார் பாருங்க, நான் ஒன்றும் யானை கிடையாது, விழுந்தா எழுஞ்சிக்க குதிரை இப்படின்றதுக்குள்ள எழுஞ்சி ஓடுவேன்.
குதிரை அப்படிங்கிற
ஏ
குதிரையோட வால் வந்து கீழே படவே படாது, அது வந்து மேக்ஸிமம் மேலே வச்சுக்கிட்டு தான் இது பண்ணும். விழுந்த நிமிஷம் எழுஞ்சி ஓடும்.
ஓடும்.
காட்டு குதிரையை அடக்கிறது ரொம்ப கஷ்டம். குதிரையை வந்து கடிவாளம் போடலன்னா அது பாட்டு எல்லா பக்கமும் ஓடும். அதே கடிவாளம் போட்டிங்கன்னா ஒரே நேரில் ஓடும். ஸோ அந்த மாதிரி தன்மை.
தண்ணி.
ஸோ இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்து இதுவாச்சுன்னா அதுக்கு ஒட்டகம் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கோம். எல்லாமே தாந்திரிக சின்னங்கள் தான். ஜஸ்ட் வச்சா போதும்,
இதெல்லாம் உங்கள் கடையில் மட்டும்தான் இருக்கா?
எல்லா கடையிலையும் கிடைக்கும்.
இடத்துலயும் இருக்கு.
நான் சொல்றது சில பொருட்கள் நம்மளதுல யூனிக், நம்மளது மட்டும்தான் கிடைக்கும், வெளியில கிடைக்காது.
ஆ ஆமாம். இதோ இந்த விளக்குங்கள்லாம் வந்து இங்கே தான் ஆ கிடைக்கும்.
சில பொருள் யூனிக், சில பொருட்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நான் தான் முதலே சொன்னேனேம்மா, நம்ம கடையில பொருள் பிளஸ் பூஜைக்கான காஸ்ட்டு, மற்ற கடையில பொருள் plus G S T.
காஸ்ட்டு G S T
So government கொடுக்கணும், நான் கவர்மெண்ட்டுக்கு நான் கட்டுறேன்.
கட்டுறீங்க.
ஸோ பூஜை பண்ணவங்களுக்கு போக மீதி நானே கட்டுறேன். ஜிஎஸ்டி பிரைஸ் வந்து நான் கட்டுறேன்.
எல்லாமே ப்ரேயரோட வருது உங்களுது.
ஆமாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு நான்
அந்த பூஜை பண்ண பலனோட நீங்க வாங்கிட்டு போலாம்.
வாங்க.
இப்போ நான் உங்களுக்கு பூஜை பண்ணி கொடுக்கும்போது அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் அதை நீங்கள் சொல்லுவீங்க, அந்த அளவில் இருக்கும்.
ப ஆ கண்டிப்பாப்பா, நான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.